வணக்கம். நம்ம பொதுவாக வீடு கட்டணும்னா தலைவாசல் எங்கே வச்சு கட்டணும்னு சொல்லி வாஸ்து சாஸ்திர விதிகள் படி நம்ம வந்து வாசலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். இப்போ வந்து Osho அவர்களும் bible லேயும் வந்து வாசல் பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். Osho அவர்களின் meditation the art of ecstasy அப்படிங்கிற புத்தகத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். Ordinarily, so much energy is wasted during the day that there is not enough energy left to raise Kundalini. அதாவது நம்மளுடைய ஆற்றல் வந்து பகல் பொழுதில் பல்வேறு வேலைகள் செய்கிறதுலையே போயிடுறதுனால நம்மளோட ஆற்றல் வந்து மேல் நோக்கி நகர அளவுக்கு நமக்கு ஆற்றல் பொதுவாக கிடைக்கிறதில்ல. Not much energy is needed in order for the energy to move downward, but to raise the energy upward you need a great storage of energy. கீழ் நோக்கி நம்மளோட ஆற்றல் போகிறதுக்கு வந்து பெரிய அளவில் நம்மளோட ஆற்றல் தேவையில்லை. ஆனால் நம்மளுடைய ஆற்றலை வந்து நம்ம உடம்புல மேல் நோக்கி நகர்த்துறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஆற்றல் களமே நம்ம வந்து நம்ம உடம்புல சேமிப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. Only then can the gate open upward, otherwise not. அப்படி இருந்தால் தான் நம்மளோட மேல் வாசல் வந்து திறக்கும், இல்லாட்டி திறக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது பற்றியே bible என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதே கேட், இதே வாசலை பற்றி. Enter through the narrow gate, for wide is the gate and broad is the road that leads to destruction, and may enter through it. But small is the gate and narrow the road that leads to life, and only a few find it. இதை தமிழ்லையும் வாசிக்கிறேன் பாருங்கள். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழியானது நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டறிபவர்கள் சிலரே. இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசியுங்கள், இடுக்கான வழியில் பிரவேசிக்காத எவனும் நித்திய ஜீவனை அடைவதில்லை. அதாவது இந்த வாசல் வந்து ரொம்ப இடுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இடுக்கான வாசல்னு சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தலைக்குள்ளே வந்து நம்ம கவனத்தை கொண்டு போய் நம்ம தியானம் பண்ணணும். நம்ம தலைக்குள்ளே வந்து ஏகப்பட்ட மிகவும் நம்ம முடியை விட நுண்ணிய நரம்புகளெல்லாம் இருக்குது. அந்த அத்தனை நரம்புகளையும் கடந்து நம்ம உள்ளே இருக்க அந்த pituitary pineal சுரபியை நினச்சி வந்து நம்ம தியானம் பண்ணணும். அதனால தான் வந்து அந்த வாசல் வந்து இடுக்கானது. அதுவும் நமக்கு உயரமான இடத்துல இருக்கிறதுனால அதை வந்து அடைபவர்கள் வந்து மிகவும் சிலரே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வாசல் வழியாக நம்ம போனால் தான் நமக்கு வந்து வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அகலமான வாசல் வழியாக போனால் மரணத்துக்கு தான் நமக்கு செல்ல முடியும். அகலமான வாசல்னு சொல்லிட்டு இங்கே வந்து காமத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடுக்கான சந்தில் வந்து நம்ம சந்து கேப்பில் சிந்து பாடுறதுன்னு இந்த இடுக்கான சந்தில் நினச்சி நம்ம தியானம் பண்ணாதான் நமக்கு வந்து நம்ம வந்து நித்திய ஜீவனை அடைய முடியும். சந்தியா வந்தனன்னு சொல்கிறது வந்து இந்த சந்தி இடத்த வந்து நம்ம கவனித்து தியானம் பண்ணுறது. அதுவும் இந்த சந்தி இடத்த வந்து நம்ம சந்தி பொழுதில், அதாவது பகலும் இரவும், இரவும் பகலும், காலை மாலை சந்திக்கும் நேரத்தில் வந்து நம்ம நினச்சி தியானம் பண்ணோன்னா ஆற்றல் நமக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும்.
சரி, இப்போ ஓஷோ என்ன சொல்கிறாருன்னு நம்ம திரும்ப பார்க்கலாம். So those who have little energy left only have sex as an outlet for it. அப்போ ஆற்றல் கம்மியாக இருக்கவங்களுக்கு வந்து காமம் வழியாக தான் ஆற்றல் எல்லாம் வெளியே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. We usually think of a sexual person as being very vital, but that is not so. அதாவது காம எண்ணத்துலேயே இருக்கிறவங்கள வந்து நம்ம ரொம்ப ஆற்றல் உள்ளவங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. பொதுவாகவே நம்ம என்ன நினச்சிக்குவோன்னா, காமத்தில் இருக்கவங்க வீரமாக இருக்க மாதிரி சண்டை போடுறவங்க, அதிகமாக கோவப்படுறவங்கெல்லாம் வந்து பலம் வாய்ந்தவர்கள் நினச்சிக்குவோம். ஆனால் அது அப்படி கிடையாது. நமக்கு சண்டை போட சூழ்நிலை வந்தாலும் வெளி சூழ்நிலை எப்படி இருந்தாலும் நம்ம அமைதியாக காம எண்ணங்கள் இல்லாமல் சாத்வீக எண்ணத்தோட சகிப்புத்தன்மையோடு இருந்தால் அதுதான் மிகப்பெரிய பலம். அந்த பலம் வந்து நம்ம பழங்கள் சாப்பிட்டா தான் வரும். A very vital person is not sexual because when energy is overflowing, it moves upward. மிகவும் பலம் வாய்ந்த ஒரு மனிதருக்கு வந்து அவர் காம எண்ணத்தில் இருக்க மாட்டார். ஏன்னா ஆற்றல் அதிகமாகி அது நிரம்பி வழியும் போது அது மேல் நோக்கி தானாகவே நகர ஆரம்பிச்சிரும். Sexuality requires energy but only a very small quantity of it. அப்போ காமத்துக்கு வந்து ஆற்றல் தேவையா அப்படின்னா அதுக்கும் தேவை தான் ஆற்றல். ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப கம்மியான ஆற்றலே போதும். When there is very little energy, it cannot move upward. மிகவும் கம்மியாக ஆற்றல் இருக்கும்போது அதால் மேல் நோக்கி நகர முடியாது. Then moving down toward the sex center is the only possibility. அப்போ காமத்து வழியாக கீழ் நோக்கி அந்த ஆற்றல் வெளியே போகிறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Energy needs to move continuously. ஆற்றல் வந்து தொடர்ந்து நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். It cannot be static. அதால் ஒரு இடத்துல இருக்க முடியாது. It must move. அது வந்து நகர்ந்து தான் ஆகும். If it cannot move upward, it will move downward. அப்போ மேலே எழும்புற அளவுக்கு அதுக்கு ஆற்றல் இல்லாட்டி வேறு வழி இல்லாட்டி அது வந்து கீழே தான் இறங்கும். There is no choice then. வேறு வழியே இல்லை, வாய்ப்பே இல்லை. But if it can move upward, then the downward passage will eventually stop by itself. அப்போ ஆற்றல் மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சுன்னா கீழ் நோக்கி நகர அந்த ஆற்றல் வந்து தானாகவே நின்றும் அப்படி, அந்த வாசல் தானாகவே அடப்பட்டுரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. It is not that you will stop energy from being released through the sex center, but it will stop by itself because the energy is moving upward. அதாவது நம்ம வந்து வலுக்கட்டாயப்படுத்தி அந்த ஆற்றலை நிறுத்த வேண்டியதில்லை. தானாகவே வந்து அந்த ஆற்றல் தெய்வீக ஆற்றல் மேல் நோக்கி நகர ஆரம்பிச்சதுனால காமத்து வழியாக ஆற்றல் வந்து வெளியே போகிறது வந்து தானாகவே அந்த வாசல் மூடிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்வாசலை அடைத்து நம்ம மேல் வாசலை திறந்தாதான் வந்து காமத்திலிருந்து கடவுளுக்கு போக முடியும். அதாவது from sex to super consciousness போகணுன்னா வந்து நம்ம மேலே இருக்கிற narrow gate ஐ, இடுக்கான வாசலை ஓப்பன் பண்ணணும். இப்போ வந்து Ramayana த்தில் பார்த்தீங்கன்னா ராமருக்கும் சீதைக்கும் கடவுளின் அவதாரங்களாக போற்றப்பட்டாலும் அவங்களுக்கு வந்து ஹனுமாரோட உதவி தேவைப்பட்டுச்சு. ஏன்னா ராமரும் சீதை இல்லற வாழ்க்கையில் இருந்தவங்க. ஹனுமான் வந்து பிரம்மச்சாரி, பழங்கள் சாப்பிட்டு இயற்கை வாழ்வியலில் காடுகளில் வாழ்ந்தவர். அதனால் அவர் மிகுந்த பலம் மிகுந்தவராக இருந்தார்.
அவர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலையே தூக்கிட்டு பறக்கிற மாதிரி காமிப்பாங்க. மலையை தூக்கிட்டு வந்து நடக்கிறதே பெரிய விஷயம். அப்போ பறக்கிறதுக்கு வந்து எவ்வளோ பெரிய பலம் வேணும். அந்த பலம் வந்து பழங்கள் சாப்பிட்டு பிரம்மச்சரியமும் கடைப்பிடிச்சாதான் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஆஞ்சநேயரோட ஒரு ஸ்லோகம் பார்க்கலாம். புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்துவம் அரோகதாம் அஜாத்தியம் வாக்படுத்துவம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். அதாவது நல்ல புத்தி, பலம், அழகு, தைரியம், அதாவது தருணம் பார்த்து இதெல்லாம் நம்ம புத்தி, பலம், தைரியம் இது எல்லாத்தையும் செயல்படுத்துறது. நிர்பயத்துவம்னா பயம் இல்லாமை, அப்புறம் ஆரோக்கியம், சுறுசுறுப்பு, வாக்கு சாதுரியம், இது அத்தனையும் வேணும்னா வந்து ஹனுமான் மாதிரி நம்மளும் வந்து பழங்கள் சாப்பிட்டு இயற்கை வாழ்வியலில் இருந்தோன்னா தான் கிடைக்கும். நம்மளுடைய இடுக்கான வாசலையும் திறந்து மேல் நோக்கி நம்மளால் நகர்ந்து காமத்திலிருந்து கடவுளுக்கு நகர முடியும்.